ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். ஜூலை மாதம் 2024 கும்ப ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்ப்போம். கும்பம், இந்த கும்பம் ராசிக்காரர்கள் முக்கியமாக 3 மற்றும் 4வது வாரம் தன்னம்பிக்கையோடு இருக்கணும். தன்னம்பிக்கை தவறிச்சு எல்லாமே தலைகீழாயிடும். சரிங்களா? ஸோ என்னன்னு பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 4வது வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். கும்ப ராசிக்காரர்களுக்கு, கும்ப ராசிக்கு வேலை செய்யும் ஜாதகக்காரர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? 10ஆம் வீடான செவ்வாய் கிரகத்தின் அதிபதி மேஷராசியில் பயிற்சித்து நல்ல சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துவார். உங்கள் சக ஊழியர்கள் உங்கள் ஆதரவாளராக மாறுவார்கள். வேலையில் சிறப்பாக செயல்பட உதவும். மாதம் முழுவதும் சனி கிரகத்தின் அம்சம் உங்கள் 7வது வீட்டில் இருக்கும். அதுவும் ஒரு வக்ர நிலையில் இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் தொழிலை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். சில கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும் மற்றும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். சூரியனும் சுக்கிரனும் 5ஆம் வீட்டில் பயிற்சிப்பதால் நீங்கள் சிறந்த மாணவராக மாறுவீர்கள். உங்கள் படிப்பை தொடர தேவையான ஆற்றலை வழங்கும் ஒரு ஆர்வம் உங்களுக்குள் இருக்கும். ஆரோக்கியமான போட்டியாகவும் பல நேரங்களில் அமையும். இதனால் பலம் பெற்று கல்வித்துறையில் உங்கள் பணியிடத்திலும் மிக சிறப்பாக செயல்பட முடியும். 2ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் உங்களை எதையும் பேசக்கூடிய நபராக சூழ்நிலைகள் மாற்றும். எனவே நீங்கள் மற்றவர்களை பாதிக்க அல்லது ஈர்க்க எதையும் பேசுவதை தயவு செஞ்சு தவிருங்க. ஏனெனில் தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு எதிராக செல்லக்கூடிய அந்த வார்த்தைகள், அதாவது உங்களால் செயல்படுத்த முடியாமல் போயிடும். சரிங்களா? மற்றவர்களை பற்றி நல்லதையே சிந்தித்து தூய்மையான மனதுடன் பேசுங்க. மற்றவர்களை பற்றி நல்லதை மட்டுமே பேசுங்க. இதன் மூலம் நீங்கள் அனைவருக்கும் பிடித்தமானவராக இருப்பீங்க. 5ஆம் வீட்டில் அதிபதியான புதன் மற்றும் 6ஆம் வீட்டில் இருப்பார். மற்றும் செவ்வாய் தனது முழு அம்சத்தை மாத தொடக்கத்தில் அவர் மீது செலுத்துவார். மேலும் சூரியன் மற்றும் சுக்கிரன் கிரகம் உங்கள் பிறந்த ஜாதகத்தின் 5வது வீட்டில் ஒன்றாக இருக்கும். இதன் காரணமாக காதல் மற்றும் காதல் கொண்டு இரண்டு நிலைகளையும், அதாவது கணவன் மற்றும் மனைவி மற்றும் அந்த இரண்டு நிலைகளிலையும் உங்கள் வாழ்க்கை துணை இணை நிலை அதிகரிக்கும். சரிங்களா? நீங்கள் அதனால் இந்த வாழ்க்கை துணையுடைய இணை நிலை அதிகரிக்கும். அதனால் எதை பற்றியும் அந்த விஷயத்தில் கவலைப்படாதீங்க. நீங்கள் அந்த மாதம் முழுவதும் எந்த சூழ்நிலையிலையும் ஒன்றாக தான் பயணம் செய்வீங்க. இலைமறைவு காய்மறையான கோபம் இருந்தால் கூட அதை கடந்து போயிடுவீங்க, கவலைப்படாதீங்க. சரிங்களா? சின்ன சின்ன ஈகோ வந்து தான் போகும். அது இல்லைன்னா எப்படி வாழ்க்கை? சரிங்களா? சிறு சிறு வாக்குவாதங்கள் வரும். ஸோ அது இல்லாமல் எப்படி வாழ்க்கை? அன்பின் ஒரு பகுதியே இந்த வாக்குவாதம். சரியா? உங்கள் அன்பையும் சில நேரில் ஆதரிக்கவும் செய்வாங்க. உங்களுடைய எதிர்ப்பு நிலையையும் சில வகையில் எதிர்க்கவும் ஆதரிக்கவும் செய்வாங்க உங்கள் உற்றார் உறவினர். அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்கள் துணையே உங்களுக்கு கடைசி வரைக்கும் துணை இருப்பாங்க, நம்புங்க. சரியா? நம்பிக்கை தானே வாழ்க்கை. சரியா? வாழ்க்கையை நடத்துவதில் ஒரு நல்ல நிலையை காட்டும் சூழ்நிலைகள் சில அமையும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கை சமமான மரியாதையை சில பல இடங்களில் எதிர்பார்ப்பீங்க. அதை கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. 11ஆம் வீட்டில் அதிபதி குரு 4ஆம் வீட்டில் இருப்பதால் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பெற உங்களுக்கு சில பல சூழ்நிலைகள் உதவக்கூடும். இதன் காரணமாக வீட்டில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க மற்றும் வீட்டிற்கு மகிழ்ச்சி தரும் நல்ல செய்தியும் வரும். ராகு 2வது வீட்டில் இருப்பதால் உங்கள் உணவு மற்றும் பழக்க வழக்கங்களை நீங்கள் கவனம் செலுத்த வேணும். அப்புறம் காலம் கடந்து போய் புலம்பி பிரயோஜனமே இல்லை. எனில் கவனக்குறைவான அணுகுமுறை உங்கள் ஆரோக்கியத்தை கெடுத்துரும், பார்த்துங்க. சரியா? இந்த மாதம் உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி சாலிசா அப்படின்ற ஒரு இது வேத மந்திரத்தை ஓதுங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சரியா? இதுவரை நம்ம பார்த்தது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசிக்காரர்களுக்கு. திரும்ப சொல்கிறேன், 3 மற்றும் 4வது வாரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தன்னம்பிக்கை மட்டுமே உங்களுக்கு துணையாக இருக்கும், வேறு எதுவும் துணையாக இருக்காது. சில பல பிரச்சனைகள் நீங்களே எதிர்கொள்ள நேரிடும் பொதுவாக. ஸோ இது 100% அப்படிங்கிறத விட 90% நிறைய பேருக்கு பளிச்சிரும். சரிங்களா? அதனால் ரொம்ப டீப்பாக நான் சொல்லி எல்லாரையும் பயம்புத்த விரும்பலை. ஸோ மேலோட்டமாக தான் இது வரைக்கும் சொல்கிறேன். இனிமேல் நான் அப்படி தான் சொல்லுவேன் நான். ஸோ ரொம்ப டீப்பாக சொல்லி அதனால் மனசை உடச்சிக்கிட்டு வாழ்க்கையை நகர்த்திடுவீங்க. ஸோ அதனால் இன்னல்கள் தான் வரும், மனதளவில் பல துன்பங்கள் வரும். அதனால் எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். ஸோ அதை எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ். அந்த 3 மற்றும் 4வது வாரம் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் வாக்கு கொடுக்காதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டாம். உற்றார் உறவினர்களிடத்தில் தேவையற்ற வாக்கு மற்றும் விவாதங்கள், வாதம் விவாதம் தவிருங்க. சரிங்களா? ஆரோக்கியமான விஷயங்களை மேற்கொள்ள கற்றுக்கிடுங்க. உணவு விஷயத்தில் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? தூக்கம் சுகமின்மை ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இரவு நேரங்களில் அந்த வாரங்கள் மற்றும் 3 மற்றும் 4வது வாரம் செல்ஃபோன் தொலைக்காட்சி பார்க்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும்போது பார்த்துக்கலாம். மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தூங்கும் நேரத்தில் தூங்குங்க, உணவருந்தும் நேரத்தில் உணவருந்துங்க.
அந்த 2 வாரங்கள் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு மௌனமாகவே கடந்து செல்லுங்கள், சரிங்களா? ஸோ எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனை வந்தாலும் தன்னம்பிக்கை கைவிடாதீங்க. உங்கள் அருகில் இருக்கும் ஸ்தலங்களுக்கு சென்று 10 நிமிடமாவது தியானம் செய்யுங்கள். இந்த பிரபஞ்சம் இந்த இறைவன் ரூபத்தில் உங்கள் இருக்கரம் பற்றி நல்லதே செய்வான், நம்புங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.